அந்த இருங்க, அந்த சித்தர் சொன்னீங்க இல்லையா, ஒருத்தர் ஒரு குரு, உங்க குரு இருக்காருன்னு, அவருக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு ஒரு பிரச்சனைகளை வெளியே சொல்ல முடியுமா?
ஆமாம் ஆமாம். அது சில வேடிக்கையான கதைகளாக சொல்லுவாங்க. அவருங்க அவங்களுக்கு வந்து சில அந்த அமானுஷ்யமான சக்திகள்லாம் உண்டு அவளுக்கு. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கிறாரு, அவர் சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாரு. சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது அவருக்கு முன்னால் ரங்கநாதர் ஸ்ரீரங்கம், இந்த ரங்கநாதர் வந்து நீ உடனே திருச்சிக்கு ஸ்ரீரங்கத்துக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டுருக்கிறாரு. கூப்பிட்ட உடனே இவருக்கு என்ன பண்ணா, அவர் என்ன அவங்க இடம் வந்து ஒரு முன்னால் இப்போ இருக்கிற வீட்டு ஊருக்குள்ளே இருக்கிறாங்க, முன்னால் ஒரு வயக்காட்டுக்குள்ளே இருந்தாங்க. அப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு ஒன்றும் சரியான பாதுகாப்பான இல்லை, குடும்பத்தோடு இருக்கிறாங்க, சின்ன பிள்ளைகள்லாம் சின்ன பிள்ளைகள். அப்போ அவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியலை. அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, என்னால் வந்துட முடியாதன்னுட்டு சொல்லி இருந்திருக்கிறாங்க. செலவுக்கு கூட கையில் காசு இல்லை, வீட்டை பாதுகாக்கிறதுக்கு ஆள் இல்லை, நான் எப்படி நான் போவேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்திருக்கிறார். சொல்லிட்டு இருந்தார். பழையபடி ஒரு போகிற மாதிரி தெரில. ரெண்டாவதும் பழையபடி ரெண்டாவது அடை ரெண்டாவது பழையபடி படுத்திருக்கும் போது பழையபடி வந்து என்ன நான் சொல்லிகிட்டு இருக்கேன், நீ வராமல் இருந்துட்டு இருக்கான்னு சொல்லி பழையபடி ரெண்டாவது ஒன்று சொல்லியிருக்கிறாரு. சொன்ன உடனே அப்போ எனக்கு இப்படிலாம் இல்லைப்பா, எனக்கு பணத்தை கொடு நான் வாரேன், இப்போ எனக்கு காவலுக்கு வைக்கிற ஆளையும் ஏற்பாடு பண்ணு, நான் பணத்தையும் கொடு நான் வாரேன்னு சொல்லியிருக்கிறார். உடனே கொஞ்ச நேரம் கழித்து ஒருத்தர் ஒரு வயசானவர் ஒருத்தர் வந்திருக்கிறார். சொன்னோன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னு சொல்லி சொன்னால், இப்படி ஓன்ட்ட இப்படி இவ்வளோ ஒரு பணம் இவ்வளோ பணம்னு நினைக்க அந்த ப பஸ்ஸுக்குள்ளே சார்ஜ் என்னது வந்து பணத்தை கொண்டு உன்ட்ட கொடுன்னு சொல்லி ஒருத்தர் வந்து ஒரு நாமம் போட்ட கிழவர் வந்து என்னைய கொடுக்க சொன்னார். நான் ஏதோ கனவுன்னு சொல்லி நான் பாட்டுக்கு படுத்து தூங்கிட்டேன். அவர் பழையபடி ஒரு கம்பு வச்சு அடித்து பழையபடி எழுப்பி சொன்னார். பார்த்தா யாரும் இல்லை, ஆனால் இருந்தாலும் நம்ம அடித்த இடத்துல தடம் இருக்குன்னு சொல்லி அவர் பணத்தை கொண்டுட்டு கொண்டு வந்து இப்படி கொடுக்க சொன்னார்னு வந்து கொடுக்குறாரு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் இன்னொருத்தர் வந்து அவருடைய பழைய வேலைக்காரர் வந்து இங்கே வராரு. வந்த உடனே இப்படி என்னை திருச்சிக்கு கூப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு, அப்போ நான் காவலுக்கு இருந்துக்கிட்டேன், நீங்கள் ஒன்றா போயிட்டு வாங்க சொன்னால் அதே மாதிரி இவாள் திருச்சிக்கு கிளம்பி போகிறாரு. போய் நான் இரவு ராத்திரி போய் விடிய காலம் நாலு மணிக்கு போல் அங்கே ஒரு இடத்துல போய் இடத்துல தங்கி இருக்கும்போது அங்கே அங்கே போ அங்கே ஒரு ஒரு மண்டபத்தில் படுத்துருக்குறாங்க. அப்போ வந்து அந்த மகாலட்சுமி வந்து நேரடியாக வந்து நீ வந்து இந்த ஆத்தங்கரையில் ஏதோ யாருமே குளிக்காத இடத்துல மேற்கு கரையோரமாக போய் குளின்னுட்டு சொல்லி அங்கே போய் குளிக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இவங்களும் காலையிலே போய் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு போல் அங்கே போய் குளிக்கும்போது அப்போ அங்கே என்னுடைய அங்கே என்ன அவள் குளிக்கும்போது என்னுடைய நண்பர்கள் அங்கே அந்த இடத்துல குளிச்சிட்டு இருக்கிறாங்க. இவாள் இவாள் குளிக்கிற இடத்துல எங்களுடைய நண்பர்கள் வந்து அது பக்கத்தில் வந்து இவங்க குளிக்கிற இடத்துல அவங்க வந்து வராங்க, வந்து ஜேர்ந்து குளிக்க வராங்க.
உங்க நண்பர்கள்
வந்த உடனே அவங்களுக்குள்ள ஒரு உரையாடல் ஏற்படுது. அப்படியே ஒரு தொடர்பு ஏற்பட்டு அப்புறம் அந்த நண்பர்கள் வந்து சாமி அப்படியே திருச்செந்தூர் கூப்பிட்டு வராங்க. கூட்டு வர்ற இடத்துல எனக்கும் அவளுக்கும் பழக்கம் அந்த மாதிரி அறிமுகம் ஏற்பட்டது. பிறகு ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் சாமி சொல்கிறது கொஞ்சம் உண்மையாக இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு சொல்லி அவருடைய கருத்துல ஒரு ஈடுபாடு ஏற்பட்டது.
இப்போ அவருடைய அவரோடது ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சனாக தான் இருக்கார்.
ஆமாம் ஆமாம்.
நிறைய பேர் வராங்க, வந்து போகிறாங்க.
இல்லை, அவங்க வந்து என்னன்னு சொன்னால் ஒரு கிராம சூழ்நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் எங்களை மாதிரி ஆட்கள் தெரிஞ்சவங்களுக்கு தான் அவளை வந்து தெரியும். மற்றவங்களுக்கு வந்து சாதாரண விவசாயமாக தான் தெரியும். அந்த ஊரில் உள்ளவங்களுக்கு யாருக்குமே அவளை தெரியாது சரியா.
சரி.
ஆனால் இப்போ நான் எங்களுடைய பழக்கம் ஏற்பட்ட பிறகு பல ஊர்கள்லேருந்தும் அவங்கள கூப்பிட்டு பேசுவாங்க. சென்னை கூட வந்திருக்கிறாங்க. சென்னையிலையும் கூட நிறைய நண்பர்கள் அவங்கள பார்த்துருக்குறாங்க.
ம். இப்போ அவருடைய வெளியே வெளியே
இப்போ எங்கேயா யாராவது ஒரு ஆள் கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா வருவாங்க. இப்போ கோயம்புத்தூர்ல ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம்.
ஓஹோ,
இப்போ அங்கே கூட ஒரு நாலஞ்சு நாள் வந்து இருந்தாங்க. அப்படி ஒவ்வொரு இடங்களுக்கும் போகிறாங்க.
அவரோட ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்கா?
இந்த ஃபோட்டோ
அவரோட ஃபோட்டோ
ஃபோட்டோனா கையில் ஃபோட்டோ இல்லை, இதில் இருக்குது. நம்ம சிடியில், இந்த சிடியில் இருக்கும்.
சிடியில்.
அந்த இதில் இந்த லேப்டாப் இந்த இது மாதிரி இந்த ஹார்ட் டிஸ்க்கு பார்த்தீங்களா, இந்த ஹார்ட் டிஸ்கில் இருக்குது.
ஆமாம், எக்ஸ்டர்னல் டிஸ்க் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
எனக்கு என்னுடைய மெயில் அட்ரஸ் கொஞ்சம் படம்லாம் அனுப்பிடுறீங்களா?
ஆ ஆ அனுப்பலாம் அனுப்பலாம்.
அனுப்ப முடியும் இல்லையா? ஃபர்ஸ்ட் பேஜில் ஐயா கொடுங்க, அந்த புக்கு கொடுங்க, அந்த புக்கு எடுத்துக்காது.